விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் அமெரிக்க வாழ் தமிழர்களின் கூட்டமைப்பு சார்பாக அரசு மருத்துவமனைக்கு வழங்கப்பட்ட ஐம்பது படுக்கைகளை தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அரசு மருத்துவமனையில் கரோனா நோய் தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு தேவையான கட்டில் மற்றும் மெத்தை, தலையணை போன்ற பொருட்களை அமெரிக்க வாழ் தமிழர்களின் கூட்டமைப்பு சார்பாக சாத்தூர் அரசு மருத்துவமனைக்கு ஐம்பது படுக்கைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran கலந்து கொண்டு ஐம்பது படுக்கைகளை மருத்துவமனைக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் மற்றும் சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ரகுமான் மற்றும் மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண் துறை அமைச்சர் K K S S R Ramachandran, தமிழகம் எங்கும் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகப்படியான மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க மாவட்ட ஆட்சியருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றார். மழையினால் பாதிப்பு ஏற்படும் பகுதிகளை கண்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்ய அரசு அதிகாரிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் தமிழகத்தில் பருவமழை தொடங்கிவிட்டது. பருவமழையை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர்களை துரிதப்படுத்தியிருக்கிறோம். தமிழகத்தில் கொரோனா பரிசோதனைக்கும் கொரோனா தடுப்பூசி செலுத்துவதற்கும் நாங்கள் எதிர்பார்த்ததை விட பொதுமக்கள் போதிய ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்றார். கொரோனா மருத்துவ முகாம்களில் உள்ளாட்சி பிரதிநிதிகள், விஏஓ மற்றும் கிராம உதவியாளர்கள், சர்வேயர்கள் பணி செய்ய வருவாய்த்துறை மூலம் மாவட்ட ஆட்சியர்களும் உத்தரவு பிறப்பித்துள்ளோம் என்றார். இதன் மூலம் பரிசோதனை மற்றும் தடுப்பூசி போடுவது அதிகரிக்கும் என்றார். நாங்கள் குறைந்த நாட்களில் கொரோனாவை கட்டுப்படுத்தும் பணியை செய்து வருகின்றோம் என்றார். கொரோனா பணிக்கு தொண்டு நிறுவனங்கள் அரசுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்றார். விருதுநகர் மாவட்டத்தில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு இல்லை என்று கூறினார். மேலும் தனியார் மருத்துவமனைக்கு தேவையான ஆக்சிஜனையும் தாம் கொடுத்து வருகிறோம் என்று கூறினார்.
பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகப்படியான மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை, பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நாங்கள் அறிவுறுத்தியிருக்கிறோம். எங்கெல்லாம் மழையில் பாதிப்பு வருமோ அந்த பாதிப்புகளையெல்லாம் உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த ஆணையின் அடிப்படையில் இன்றைக்கு அரசு அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது யாஸ் புயல் மட்டுமல்ல, பருவமழை நமக்கு துவங்கிவிட்டது. ஆனால் அந்த புயலால் மட்டும்தான் அந்த இந்த மழை இருக்குன்னு நினைக்க வேண்டியதில்லை. பருவமழை துவங்கி துவங்கி இருக்கிற காரணத்தால் பரவலாக இந்த மழை இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர்களெல்லாம் நாங்கள் துரிதப்படுத்தியிருக்கிறோம். என்னுடைய துறையின் மூலமாக துரிதப்படுத்தியிருக்கிறோம். முதலமைச்சர் அவர்களும் அந்த பணியை செய்ய சொல்லி எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மருத்துவ முகாம்கள் கிராமங்கள், நகரப் பகுதிகளுக்கெல்லாம் இன்றைக்கு கொரோனா தொற்று இருக்கா என்று பார்ப்பதற்காக அந்த மருத்துவ முகாம்களை நாம் அமைத்து அவர்களுக்கு சாம்பிள் எடுக்கிறோம்.
அதிலே பொதுவாக அந்த பொதுமக்கள் எல்லாம் இந்த சாம்பிள் எடுப்பதற்கும் தடுப்பூசி போடுவதற்கும் சரியான முறையில் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு குறைவாக இருக்கிறது. அதை நாங்கள் ஒரு பிரச்சாரமாக அரசாங்கம் செய்கிறோம். செய்வதை தாண்டி நாங்கள் இப்பொழுது ஒரு மருத்துவ முகாம் ஒரு கிராமத்துக்கு போகிறது என்று சொன்னால், அல்லது நகரத்தில் ஒரு பகுதிக்கு போகிறது, ஒரு கேம்ப் போகிறது என்று சொன்னால், மருத்துவர் மட்டும் இல்லாமல் அந்த பகுதியினுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள், குறிப்பாக ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்கள், அந்த பகுதியினுடைய கவுன்சிலர்கள், அந்த ஊரினுடைய விஓஓ, கிராம உதவியாளர், அந்த பகுதியினுடைய சர்வேயர் என்று சொல்லி அனைத்து அதிகாரிகளும் ஒரு சேர இருந்தால்தான் மக்களை சொல்லி அழைக்க முடியும் என்ற அந்த உத்தரவையும் நாங்கள் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் வழங்கியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்பொழுது மருத்துவர்கள் மட்டும் சென்று தடுப்பூசி போடுவதோ இல்லை சாம்பிள் எடுப்பதோ அந்த சாம்பிள் எடுப்பதோ அவர்கள் மட்டும் போகிற நேரத்தில் இருந்ததை விட இப்பொழுது எல்லோரும் சேருகிற நேரத்தில் அந்த ஊரினுடைய நல்லது கெட்டதற்குடைய விஏஓ, கிராம உதவியாளர் தான் ஒரு நாட வேண்டியிருக்கும். ஆகவே அவர்களெல்லாம் சொல்லுகிற நேரத்தில் அதுக்கு ஒரு ஆதரவு இருக்கிறது. அதை தமிழ்நாடுங்க எல்லா இடங்களும் இப்போ அதை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ நம்முடைய மாவட்டத்தில் கூட டெஸ்ட் அதிகமாக வந்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய மாவட்டத்தில் கூட டெஸ்ட் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொல்கிறார்னு சொன்னால், டெஸ்ட்டை ஒரு வேகமாக எவ்வளோ உயர்த்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நோயினுடைய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்து அதை குறைக்கிற அந்த வழியை செய்ய முடியும் என்ற அந்த பணியும் நம்முடைய மாவட்டத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் பணி இன்னும் குறைந்த நாட்களிலே கொரோனாவை தடுக்கிற அந்த பணியை நாங்கள் செய்கிறோம். காணா அந்த நிர்வாகிகள் ராதாகிருஷ்ணன் அவரை சார்ந்தவர்கள் இன்றைக்கு நம்முடைய சாத்தூருக்கு ஐம்பது படுக்கை வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிக்கிறோம். அவர்கள் இங்கே மட்டும் இல்லாமல் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பகுதிகளுக்கும் ஏறத்தாழ முந்நூறு படுக்கைகள் தருவதாக வாக்களித்திருக்கிறார்கள். இதுபோல் எல்லோரும் இந்த காரியத்தில் நமக்கு அரசாங்கத்துக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆக்சிஜன் ஓரளவுக்கு இப்பொழுது கட்டுப்பாடுக்கு ஓரளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். விருதுநகரில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பெட்டு தனியாகவே ஒரு செட்டு போடுறோம். செட்டு போட்டு ஒரு நாலு நாள் அந்த வேலையை முடிச்சுட்டு ஆக்சிஜன் கொடுக்குற வசதியோடு அந்த வேலையெல்லாம் செய்ய போகிறோம். முடிஞ்ச மட்டும் நமக்கு படுக்கைகள் வந்து நமக்கு இன்னும் தேவை பெருசாக இல்லை. அதுக்கு ஆனால் ஷார்ட்டேஜ் இல்லாமல் வச்சுக்கொள்கிறோம். இன்னும் வேண்டிய அளவுக்கு நாங்கள் பெட்டை கூட்டுறதுக்கு நமக்கு நமக்கு இடங்கள் இருக்குது. நமக்கு வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே நம்ம வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு அதிகப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். தனியார் மருத்துவமனைக்கும் ஆக்சிஜன் கொடுத்துட்ருக்கோம். தனியார் மருத்துவமனைக்கும் அவங்க கேட்குற ஆக்சிஜன் கொடுத்துட்ருக்கோம்.
இல்லை, நம்ம பிரச்சாரம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். டிவியிலே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அவர் சொல்லிகிட்டே இருக்கார். அவரே நேற்று பார்த்தீங்கன்னா அவரே மாஸ்க் போட்டு இப்படிலாம் போடணும்னு சொல்கிறோன்னு முதலமைச்சரே சொல்கிறார். இதை விட பெரிய அவேர்னஸ் என்ன இருக்க முடியும்? பேப்பரில், டிவியில் எதை எடுத்தாலும் மாஸ்க் போடுங்க, கூட்டம் சேராதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. மக்கள் நம்ம உயிரை காப்பாற்றுறது நம்ம கடமை. நம்ம குடும்பங்கள் இருக்குது, அந்த குடும்பங்கள்லாம் அனாதையாக போயிடக்கூடாதுன்னு என்ன நம்ம முதல்ல வரணும். அப்படி வந்தால் அந்த அவேர்னஸ் தானாக வரும். சரிதானே?